எங்களுடைய ஐயா நல்லகண்ணு அவர்களை விட ஒரு வயது பெரியவர் ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனால் எங்க ஐயா போராடி சிறைக்கு சென்று சுருட்டால் மீசையை சுட்டு மீசை முடி ஒவ்வொன்றாக புடுங்கி சித்திரவதை செய்த போதும் விடுதலை போராட்டத்தின் விலகாத புரட்சியாளன் எங்க ஐயா நல்லகண்ணு அவர்கள். ஆனால் இந்த நாட்டிலே ஒரு வார்டு கவுன்சிலர் பதவி கூட அனுபவிச்சதில்லை, வார்டு கவுன்சிலர் கூட இல்லை. ஆனால் ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும் போது விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு செய்தி இல்லை. ஆனால் உலக உலக புகழ்பெற்ற இரண்டாவது ஒரு கடற்கரையிலே நீங்கள் கல்லறையாக்கி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல எல்லாம் படுத்து கிடக்கிறீங்க.
வாஜ்பாய் ஒரு வட இந்திய இளைஞன், தென்னிந்திய இளைஞன் நல்லகண்ணு. வாஜ்பாயை கேட்கிறாங்க கைது பண்ணி, இந்த போராட்டத்துக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஆனா நல்ல கண்ணு அப்படி வரல, சிறைப்படுறாரு. ஒவ்வொரு மீச முடியா புடுங்குறான், அதை சுருட்டுக்கிட்ட வச்சு சுடுறான் வெள்ளக்காரன், தாங்கிக்கிறாரு. சிறை தண்டனையை அனுபவிச்சு வெளியில வராரு, மறுபடியும் போராடுறாரு. பின்னடையில நாடு விடுதலை பெற்றது. இதுவரைக்கும் ஒரு சாதா ஒரு மாமன்ற உறுப்பினர் கவுன்சிலர் பதவி கூட அனுபவிக்கல ஒருத்தன். ஆனால் இந்த போராட்டத்துக்கு எனக்கும் சம்பந்தம் எழுதி கொடுத்து வந்தவர் இந்திய நாட்டின் பிரதமராக இருந்துட்டாரு.